என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியலையா? டயர் வண்டி ஓட்டுறேன்.
அந்த மைக்கா கொடுங்க, வண்டி ஓட்டணும்.
எங்க கிளம்பிட்டீங்க?
ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் செய்ய சொன்னாங்க, அதான் அண்ணாச்சி கடைக்கு பொருள் வாங்க போறேன்.
கடையில என்ன வாங்க போறீங்க?
தெர்மோகோலு, கட்ரு, கம்மை, பேனா எல்லாம் வாங்கிட்டு வந்து நானே ப்ராஜெக்ட் செய்ய போறேன்.
என்ன வாங்க போறீங்க?
சைக்கிள் கடையில ஃப்ளைட்டா வாங்குவாங்க.
அப்படியா?
எனக்கு இன்டர்வியூ இருக்கு, அதுக்கு போக சைக்கிள் வாங்குறேன். வேலை கிடைச்சதும் ட்ரீட் வைக்கிறேன்.
ஆட்டுக்குட்டி, எங்க போறீங்க?
இனிமே எல்லாமே ai தானம். அதான் ai கோர்ஸ் படிக்க ஃபாரின் போறேன். வந்து உங்களுக்கும் சொல்லித்தரேன்.
சார், எங்க கிளம்பிட்டீங்க?
என் கேர்ள் ஃப்ரெண்ட பார்க்க அமெரிக்கா போறேன்.
அப்படியா?
இங்க இடுக்குட அமெரிக்கா. வரும்போது கேர்ள் ஃப்ரெண்டோட தான் வருவேன்.